வணக்கம் மக்களே, இது நம்ம Random Verse. இன்னைக்கு நம்ம ஓவர் ஹெட் மன்ஹாவோட அடுத்த சாப்டர்ஸ் தான் பார்க்க போறோம். வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி மறக்காம ஒரு லைக் கொடுத்துட்டு பாருங்க. சோ வாங்க வீடியோக்குள்ள போலாம். நம்ம போன சாப்டர்ஸ்ல என்ன பார்த்திருப்போம்னா, இப்போ நம்ம கிரிட் இருக்கால ஒரு வழியா அந்த கிங்டம் ஃபவுண்ட் பண்ண போறான். ஆக்சுவலா இப்போ இந்த ஃபவுண்டிங் செரிமனி தான் எல்லாருமே செலிப்ரேட் பண்றாங்க. இப்போ இந்த ஒரு ஃபவுண்டிங் செரிமனி நல்லா நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக இந்த சஹாரான் பேரை தவிர்த்து இந்த வெஸ்டர்ன் கான்டினென்ட்ல மிச்சம் இருக்கிற பதினஞ்சு கண்ட்ரி இருக்கானுங்கல்ல, இவனுங்க ஒன்னா சேர்ந்து ஒரு முடிவு எடுத்து மொத்தமா நம்ம கிரிட்டை காலி பண்ணுன்றதுக்காக அவங்களோட ஆளுங்களை இந்த ஒரு ஃபவுண்டிங் செரிமனிக்கு அனுப்பிச்சு வச்சிருக்கானுங்க. ஆனா வந்த அந்த பதினஞ்சு பேர்ல ஒரு மூணு பேரு நம்ம கிரிட்டோட பலத்தை அந்த கூட்டத்திலே கவனிச்சிருவானுங்க. இந்த அளவுக்கு ஒரு பெரிய கூட்டம், அதுல இவ்வளவு ஸ்ட்ராங்கான ஆட்கள்லாம் வந்திருக்காங்க அப்படின்னா அப்ப நம்ம கிரிட் ரொம்ப ரொம்ப பெரிய ஆளு, இவனை எதிர்க்கவே கூடாது, நம்ம இப்படியே ஓடி போயிருவோம் அப்படின்னு சொல்லி அத்தனை பேர் வைத்த கலக்குதுன்னு அங்கிருந்து ஓடி போயிருவானுங்க. இப்ப இந்த மாதிரியான கூத்துக்கு நடுவுல தான் இந்த ஃபவுண்டிங் செரிமனி நடக்குது. சோ இதோட தான் போன சாப்டர்ஸ் விட்டுட்டு போனோம். இப்ப இதுல இருந்து கண்டினியூ பண்ணுவோம். இந்த ஒரு சாப்டர் ஆரம்பிச்சதும் இப்ப எல்லா கண்ட்ரியை சேர்ந்த அந்த நியூஸ் சேனல் இருக்கானுங்கல்ல, அவனுங்க எல்லாருமே இங்கதான் டேரா போட்டிருப்பானுங்க. ஏன்னா அத்தனை பேருக்குமே இது ஒரு பெரிய நியூஸ், இதை தான் லைவ் ஸ்ட்ரீம் பண்ணிக்கிட்டு இருப்பானுங்க. அத்தனை பேருமே நம்ம கிரிட்டுக்கு கீழே இருக்கக்கூடிய அவங்க கண்ட்ரியோட பிளேயர்ஸ் இருப்பாங்கல்ல, அவனுங்க மேல போக்கஸ் வச்சு எல்லாருமே அப்படியே கவர் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப நம்ம கிரிட்டுமே இதுக்கு தான் ரெடி ஆயிட்டு இருப்பானா. அப்பதான் நம்ம கிரிட் ஒரு விஷயத்தை கவனிப்பான். பக்கத்துல பேசிக்கிட்டு இருக்கிற அந்த லெவல் இருக்கால, அவன வீடியோ கால் ஆன் பண்ணி பார்த்தா என்னமோ கருமமா ஒரு ட்ரெஸ் போட்டிருப்பான். என்னடா அப்படின்னு சொல்லி கேட்டா, இதுதான் என்னோட வில்லன் லுக்கு, எப்படி மஸ்ஸா இருக்கேனா அப்படின்னு சொல்லி ரொம்ப கிரிஞ்சா பேசிக்கிட்டு இருப்பான். இவன் பிளான்லாம் நல்லா தான் பண்றான், என்ன பைத்தியக்காரத்தனம் மட்டும் இவன் மட்டும் போகல. இப்ப இந்த ஒரு நேரத்துல நம்ம கிரிட்டோட அந்த கேசலுக்கு வெளில எக்கச்சக்க பேர் வந்திருப்பாங்க. யாரா அப்படின்னு சொல்லி பார்த்தா இந்த நோபல் ஆர்மியில மிச்சம் இருக்கக்கூடியவங்க இருப்பாங்கல்ல, அவங்க எல்லாரும் மொத்தமா அந்த படையோட அப்படியே வந்திருப்பாங்க. இதை பார்த்தோன்னே இந்த நியூஸ் சேனல் முடிவு பண்ணிடுவாங்க, நம்ம கிரிட்டுக்கு பாடக்கட்ட தான் வந்திருக்காங்க அப்படின்னு. ஏன்னா நம்ம கிரிட்டும் சரி அவனோட ஆட்களும் சரி இந்த ஒரு செரிமனிக்காக எக்கச்சக்க ஏற்பாடுகளை பண்ணியிருந்தாலும் அவங்க கண்டிப்பா இந்த ஒரு படம் வரும் அப்படின்றத எதிர்பார்த்திருக்கவே மாட்டாங்க. அதனால இதுக்கு ஏத்த மாதிரி எந்த ஒரு ஏற்பாடையும் பண்ணாம இவங்களோட ட்ரூப் மொத்தமா அந்த ஒரு படை கிட்ட தோத்து தான் போக போகுது. நம்ம கிரிட் கண்டிப்பா இன்னைக்கு ஆரம்பிச்ச நாளே மொத்தமா எல்லாத்தையும் இழக்க போறான், இது நம்ம கிரிட்டுக்கு ஒரு பெரிய மோசமான நாளா அமைய போகுது அப்படின்னு சொல்லி தான் எல்லா நியூஸ் சேனலும் பேசிக்கிட்டு இருப்பாங்க. இப்ப இந்த மாதிரியான நியூஸ் அங்க இருக்கிற பிளேயர்ஸ் இருப்பாங்கல்ல, அதாவது ஓவர் ஹெட் கில்ட சேராத பிளேயர்ஸ், அதாவது அங்க அந்த செரிமனியை பாக்கிறதுக்காக வந்தவங்க, அவங்க எல்லாருமே இதை கேட்ட உடனே ரொம்ப பயந்து போயிருவாங்க. இப்ப இந்த பிரச்சனையில மாட்டோம், நமக்கு தான் ஆபத்து, நம்ம இங்க இருந்து ஓடிடலாம் அப்படின்னு சொல்லி அத்தனை பேர் தெரிச்சடிச்சு ஓட ஆரம்பிச்சிருவானுங்க. இப்ப இவனுங்க ஓடுறத பார்த்த உடனே கரெக்டா கெத்தா நம்ம கிரிட் உள்ள நடந்து வருவான். நம்ம கிரிட் அவங்க எல்லாரையும் பார்த்து சொல்லுவான், டேய் உங்களுக்கு நம்பிக்கை வரலையா, இல்ல தெரியாத மாதிரி நடிக்கிறீங்களா, உங்க யாருக்கும் தெரியலனாலும் நான் இப்ப உங்கள்ட்ட ப்ரூவ் பண்றேன், இனி இது எங்க காலம், இனிமே இங்க நாங்க தான் அடிச்சு ஆட போறோம், இனி நான் தான் இங்க ஸ்டாண்டர்டை செட் பண்ணுவேன், கவலைப்படாதீங்க, என் இடத்துக்குள்ள வந்த அத்தனை பேரையும் நானே காப்பாத்துவேன், நானே இந்த சண்டையை முன்னாடி நின்னு எதிர்க்கிறேன், எவன் வேணாலும் வரட்டும், எவன் வந்தாலும் நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லி கரெக்டா அந்த கேட்டுக்கு முன்னாடி போய் நிப்பா. கரெக்டா ஓபன் பண்ண உடனே நம்ம மார்க்கஸ் டைம் நம்ம கிறிஸ் அவங்க தான் அந்த ஒரு ஆர்மியை வழி நடத்தி கூட்டிட்டு வருவாங்க. ஆக்சுவலா நம்ம மார்க்கஸ் டைம் இருக்கார்ல, அவரு முன்னாடியே வந்திருக்க வேண்டியது, என்ன கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு, இருந்தாலும் கரெக்டான டைமிங்க்கு வந்துட்டாரு, அதுவும் எல்லாருமே கூட்டிட்டு வந்துட்டாரு. அதே மாதிரி தான் நம்ம கிறிஸ் நம்ம கிறிஸ் ஒரு வேலையா தான் வெளில போனா, முடிஞ்ச உடனே கரெக்டா அவனும் திரும்பி வந்துட்டான். இப்ப வர வேண்டியவங்க எல்லாரும் வந்துட்டாங்கன்றதுனால நம்ம கிரிட் அவனும் பேச்ச ஆரம்பிச்சிருவான். நான் ஓவர் கேட் கிங் அவங்க எல்லார்கிட்டையும் சொல்லிக்கிறேன், இன்னையில இருந்து இந்த ஓவர் கேட் கிங்டம் அமர்க்கலமா ஆரம்பிக்க போகுது அப்படின்னு சொல்லி எல்லாரையும் பார்த்து கத்தி சொல்லுவா. இது கேட்ட உடனே அத்தனை பேருக்குமே நோட்டிபிகேஷன் போயிரும், நம்ம கிரிட் ஃபர்ஸ்ட் பிளேயர் கிங்கா மாறிட்டான் அப்படின்னு. அத்தனை பேரோட வாயில இருந்து வரக்கூடிய ஒரே ஒரு பேரு நம்ம கிரிட்டோட பேர் மட்டும்தான். அத்தனை பேருமே நம்ம கிரிட்டுக்காக கரகோஷங்களை எழுப்ப ஆரம்பிச்சிருவாங்க. இப்ப இது எல்லாத்தையும் பார்க்கக்கூடிய நம்ம ஜிர்கான் இருக்கார்ல, அதாவது நம்ம கிறிஸுக்கு கீழே இருக்கிறவரு, சோ அவர் என்ன யோசிப்பார் அப்படின்னா, இப்ப கரெக்டா ஒரு பிரச்சனை வர மாதிரி வந்து அத்தனை பேர் முன்னாடியும் நம்ம கிரிட் எவ்வளவு பெரிய ஆள் அப்படின்றத நம்ம லாவல் காட்டியிருக்கான். ஒருவேளை இது லாவலோட பிளானா இருந்துச்சு அப்படின்னா இந்த மாதிரியான பிளானை என்னால போட்டு தர முடியல. ஆக்சுவலா ஒருவேளை லாவல் மாதிரி நானும் இருந்திருந்தேனா இனி யார் கிறிஸ்து ராஜாவா மாதிரி இருப்பான். ஆனா அதை என்னால பண்ண முடியாம போயிடுச்சுன்னு சொல்லி அவர் கொஞ்சம் வருத்தப்படுவாரு. இப்ப நம்ம கிறிஸ் வந்து சொல்லுவா, நீங்க எந்த வருத்தமும் பட தேவையில்ல, நீங்க என் கூட இருந்ததுனால மட்டும்தான் நம்மளால இவ்வளவு தூரம் வர முடிஞ்சிருக்கு. மக்களை கவர்றதுக்கான ஸ்கில்ஸ் எல்லாத்தையும் எதிர்த்து நிக்கக்கூடிய ஒரு ஸ்ட்ரென்த் இந்த மாதிரியான விஷயங்கள் என்கிட்ட இல்லாம இருக்கலாம். ஆனா என்னோட நண்பர்களான நீங்க என் கூட இருந்ததுனால மட்டும்தான் ஒரு ஜெயின் கில்டா என்னால இவ்வளவு தூரம் வர முடிஞ்சிருக்கு. அப்படி இருக்கிறப்ப நம்ம மொத்த பேருமே இப்ப எடுக்க போற முடிவு அவன் பின்னாடி போக போறது. அவன் தான் இனிமேல் நம்மளுக்கு வழிகாட்டியா இருப்பான். அரசன் எவ்வளியோ மக்களும் அவ்வளியே. இப்படிதான் நம்ம கிறிஸ் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப நம்ம கிறிஸ் இந்த அளவுக்கு நம்பிக்கை வச்சிருக்கான் அப்படின்னா அந்த ஒரு நம்பிக்கையை நம்ம கிரிட் திரும்பி காட்டணும்ல. அதனால எல்லாருக்கும் முன்னாடி முதல்ல அவனுக்கு தான் அங்கீகாரம் கொடுக்கணும்னு நினைப்பான். கிறிஸ், நானும் லாவல் கிட்ட இருந்து கேள்விப்பட்டேன், நீ தான் அந்த நோபல்ஸ் எல்லாத்தையும் தோக்கடிச்சு வரக்கூடிய ஆபத்தை தடுத்துட்ட அப்படின்னு. இப்ப நம்ம ஒரு பெரிய விஷயமா மாறிட்டோம். இனிமேல் நமக்கு ஆபத்துகள் வந்துகிட்டே இருக்கும், காத்தடிக்கிற மாதிரி எல்லா பக்கம் இருந்து புயல் வீசிக்கிட்டே இருக்கும். ஆனா அது எல்லாத்தையும் தடுக்கிறதுக்கு உன்னோட ஸ்ட்ரென்த்தை நீ எனக்கு சப்போர்ட்டா கொடுப்பியா அப்படின்னு சொல்லி கேட்பான். இது வரைக்கும் நம்ம கிறிஸ் இந்த சாட்டிஸ்ஃபை கேம் ஆரம்பிச்சதுல இருந்து அவன்லாம் என்னென்னலாம் பண்ணிருக்கானோ அது எல்லாத்தையும் மொத்தமா வந்து நம்ம கிரிட் கிட்ட சமர்ப்பிக்கிற மாதிரி. இப்போ ஒருவேளை நம்ம கிரிட் கிட்ட போயிட்டான் அப்படின்னா ஆனா அதை அவன் ஏத்துக்குருவானான்னு கேட்டா கண்டிப்பா அவன் ஏத்துக்குருவான். சோ நம்ம கிரிட்டை வந்து சர்வ் பண்ணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவான். அதனால நம்ம கிரிட்டும் அவனுக்கு டியூக்கோட டைட்டில முதல்ல கொடுத்துருவான். இப்போதைக்கு யூனிஃபைட் ரேங்கிங்ஸை பொறுத்த வரைக்கும் நம்பர் ஒன்ல இருக்கிறது நம்ம கிறிஸ் தான். இப்ப அந்த மாதிரி ஒரு பிளேயர் அவனோட கில்டோட அதுவும் ஐநூத்தி மூணு பிளேயர்ஸ் இருக்கக்கூடிய ஒரு பெரிய கில்டு மொத்தமா வந்து நம்ம கிரிட் கீழ சேர்றாங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு பெரிய விஷயமா இருக்கும். இதுவே நம்ம கிரிட்டோட ஸ்ட்ரென்த் அதிக அளவு பூஸ்ட் பண்ணிரும். சோ நம்ம கிரிட்டுக்கு இது ஒரு பெரிய விஷயமா இருக்க போகுது. இப்ப இது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய நம்ம பிரசிடென்ட்லி இருக்கார்ல, அவரே என்ன யோசிப்பார் அப்படின்னா நம்ம கிரிட் ஆச்சரியத்துக்கு மேல ஆச்சரியத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கான் அப்படின்னு. ஏன் அப்படின்னா ஆக்சுவலா இந்த மார்பியஸ் இருக்குல்ல, அது ஒண்ணு ப்ரெடிக்ட் பண்ணிருக்கும், இந்த ஓவர் கிங்டம் ஆரம்பிச்சதுல இருந்து ரெண்டு வருஷம் மூணு மாசத்துல மொத்தமா இல்லாம போயிடும். ஏன்னா சுத்தி இருக்கக்கூடிய அந்த நேஷன்ஸோட பிரஷர் தாங்க முடியாம இவங்களே தானா அழிஞ்சிருவாங்க அப்படின்னு சொல்லி தான் ஒரு ப்ரெடிக்ட் பண்ணிருக்கோம். ஆனா அந்த ஒரு ப்ரெடிக்ஷன் இப்ப தப்பா போயிருக்கு. இப்ப நம்ம கிறிஸ் வந்து நம்ம கிரிட் கூட சேர்ந்த உடனே இந்த ஒரு ப்ரெடிக்ஷன் அஞ்சு மாசம் தள்ளி போயிடுச்சு. ஏற்கனவே நம்ம கிரிட் மிராக்கல் ஃபைல ஒரு ஆள் அப்படின்றதுனால மார்பியஸ் ப்ரெடிக்ஷனை உடைக்கிறது நம்ம கிரிட்டுக்கு சாதாரணமான விஷயம் தான். ஆனா இதுல கோயின்சிடென்ட் ஆகிற இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ரெண்டு வருஷம் எட்டு மாசம் கரெக்டா இந்த ஒரு டைம் இன்னொரு விஷயத்தோட கோயின்சிடென்ட் ஆகுது. அப்பதான் ஒரு பெரிய ஸ்டோரி இந்த கேம்ல வரப்போகுது. மேட் டிராகனான நெவர்டன் அந்த ஒரு டிராகனை எதிர்க்கக்கூடிய ஒரு ஸ்டோரி அப்பதான் வரப்போகுது. இப்ப நம்ம கிரிட்டுக்கு ஒரு ஃபவுண்டேஷன் கிடைச்சிருச்சு. இப்ப அவன் அவனை இம்ப்ரூவ் பண்ணிக்கணும், அவனோட நாட்டை இம்ப்ரூவ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு எக்கச்சக்க ஸ்டோரிஸ் வேணும், நிறைய எபிசோட்ஸ் வேணும். ஆனா அந்த மாதிரியான விஷயங்கள் இருக்குல்ல, அது நம்ம சாட்டிஸ்ஃபை கேம்ல அது முக்கியமா நம்ம பிரசிடென்ட் லீ கிட்ட நிறையவே இருக்கு. சோ எக்கச்சக்க ஸ்டோரிஸ்ல நிறைய இன்டராக்ஷன் நம்ம கிரிட்டுக்கு இனிமேல் வந்துகிட்டே இருக்க போகுது. இப்ப அந்த செரிமனில இருக்கக்கூடிய அந்த மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் நம்ம கிரிட்டுக்காக கரகோஷங்களை எழுப்ப ஆரம்பிச்ச உடனே அதை பார்க்கக்கூடிய அந்த பதினஞ்சு நோபல்ஸ், அதாவது அந்த பன்னெண்டு நோபல்ஸ், அவனுங்க எல்லாரும் ரொம்ப ரொம்ப கோவப்படுவாங்க. இந்த மக்கள் எல்லாரும் மூளை சலவை பண்ணப்பட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. கரெக்டா அந்த ஒயிலட் கிங்டமோட நோபல் இருக்கார்ல, அவரு இதை பொறுத்துக்க முடியாம நம்ம கிரிட்டை எதிர்த்து பேசணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவாரு. இந்த மாதிரியான ஒரு செரிமனிக்கெல்லாம் நாங்களாம் வந்ததே பெரிய விஷயம். ஏன்னா இந்த ஒரு செரிமனி எல்லாம் எங்களை பொறுத்த வரைக்கும் கால் தூசுக்கு சமம், இதெல்லாம் எங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. முதல்ல நாங்க எதுக்காக வந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனுங்க எதுக்காக வந்திருக்கானுங்க அப்படின்றதையும் சொல்ல ஆரம்பிச்சிருவானுங்க. முக்கியமா இந்த கான்டினென்ட்டோட ஹிஸ்டரியிலேயே இப்படி ஒரு கிங்டம் அவனுங்க ஏத்துக்கவே இல்லையா. சோ இந்த கான்டினென்ட்டோட ஹிஸ்டரியே அழிக்கிற மாதிரி ஒண்ணு உருவாச்சு அப்படின்றதுனால இவனுங்க கண்டிப்பா இந்த பதினஞ்சு நேஷன்ஸ்க்கு கீழே வரணும் அப்படின்னு சொல்லி இந்த ஒரு பெரிய அக்ரிமெண்ட்டை போட்டிருப்பானுங்க. சோ அதுக்காக நம்ம கிரிட்டும் சரி அந்த ஓவர்கேட் கிங்டமும் சரி மொத்தமா இந்த பதினஞ்சு நேஷனோட ஆட்சிக்கு உட்பட்டு வரும் அப்படின்றது மட்டும் இல்லாம மொத்தமா நம்ம கிரிட் பதினஞ்சு நேஷன்ஸ்க்குமே மாசம் மாசம் ட்ரிபியூட் அனுப்பணும் அப்படின்றதையும் அவங்க சொல்லுவாங்க. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம கிரிட் ஏத்துக்கிட்டான் அப்படின்னா கண்டிப்பா நம்ம கிரிட்டுக்கு ஆபத்து தான், தானாவே இந்த ஓவர்கேட் கிங்டம் அழிஞ்சு போயிடும். ஆனா ஏத்துக்கல அப்படின்னா பதினஞ்சு நேஷன்ஸையும் எதிர்க்கிற மாதிரி வந்துரும். சோ இது கண்டிப்பா ஒரு பெரிய பிரச்சனை தான் அப்படின்னு சொல்லி எல்லாருமே யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. ஆனா நம்ம கிரிட் என்ன தெரியுமா சொல்லுவான், ஏதோ ஒரு முட்டா பையன் வந்து கேட்கறான்றதுனால நான் அப்படியே தூக்கி கொடுத்துருவேன் நினைச்சியா? முதல்ல உங்க அக்ரிமெண்ட்ல பதினஞ்சு நேஷன் சொல்றீங்க, ஆனா நீங்க பன்னெண்டு பேர் தான் இருக்கீங்க, நான் கவனிக்க மாட்டேன்னு நினைச்சீங்களா? முதல்ல அந்த அக்ரிமெண்ட்டை சரி பண்ணிட்டு வாங்க, இல்ல மொத்த பதினஞ்சு பேரையும் கூட்டிட்டு வாங்க. அப்படி பண்ணாத வரைக்கும் உங்க அக்ரிமெண்ட் எங்கேயுமே செல்லுபடி ஆகாதுப்பா. அது மட்டும் இல்லாம பேசுறது எப்படின்றத அவங்கள பத்தி கத்துக்கணுன்றதுக்காக டக்கு நம்ம ஹுரோயை கூப்பிடுவான். இப்ப நம்ம ஹுரோய் வந்த உடனே அத்தனை பேர்கிட்டையும் தன்னோட ஸ்பீச் திறமையை காட்ட ஆரம்பிச்சிருவான். முதல்ல நீங்க எல்லாரும் ஒரு விஷயத்தை நல்லா கேட்டுக்கோங்க. நம்ம ராஜா இந்த ஒரு பதவிக்கு வந்ததுக்கு ஒரு முக்கியமான காரணம் அந்த கரப்டான எட்னல் ராயல் ஃபேமிலி இருக்குல்ல, அதோட பிடியிலிருந்து மக்களை காப்பாத்தணும் அப்படின்றதுக்காக மட்டும்தான். இது எல்லாமே இதுக்கு முன்னாடி ராஜாவா இருந்த கிங் வெய்ஸ்பரான் இருக்கார்ல, அவருக்கு நம்ம ராஜா காட்டினா லாயல்ட்டி மட்டும்தான். அதுக்காக தான் இந்த அத்தனை மக்களையும் காப்பாத்தணுன்றதுக்காக வந்திருக்காரு. அதனால எவன் எதிர்க்கணும்னு நினைச்சாலும் காணாம போயிருவீங்க அப்படின்னு சொல்லி கொஞ்சம் கிரிஞ்சா தான் பேசுவான். இருந்தாலும் அவனோட ஸ்பீச் திறமை இருக்குல்ல, அது கரெக்டா மக்களோட மனசை போய் பிடிச்சிரும். அதாவது அவங்க ஆட்டை போய் கிராப் பண்ணிரும். இப்ப அந்த பதினஞ்சு பேருக்கும் என்ன பண்றதுனே தெரியாது. ஏன்னா அந்த மக்கள் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் இன்னும் ஆரவாரத்தை காட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஆக்சுவலா நம்ம கிரிட்ட கண்ட்ரோல் பண்ணணும்னு நினைச்சாங்க, ஆனா நம்ம கிரிட் கண்ட்ரோல்கே வரமாட்டான் அப்படின்றது அவங்களுக்கு அப்புறமா தான் புரிய வந்துச்சு. இதுல முக்கியமா அந்த வயலட் கிங்டமோட நோபல் இருக்கால, அவன் உடனே நம்ம கிரிட்டை பார்த்து ரொம்ப கோவப்படுவான். கிரிட், நீ ஒரு கேவலமான ஆளு, இதுக்கு முன்னாடி இருந்த ஒரு சுப்ரீம் பீயிங், ஒரு ராஜா, அவரை கொன்னுட்டு நீ இந்த ஒரு பதவியை எடுத்திருக்க, நீ எல்லாம் ஒரு துரோகி அப்படின்னு சொல்லுவான். இது கேட்ட உடனே நம்ம போன்னு சொல்லுவான், கரெக்ட், ஒரு ராஜான்றவர் சுப்ரீம் பீயிங் தான். அப்படி ஒரு சுப்ரீம் பீயிங்கை எதிர்த்து பேசுறதுக்கு முதல்ல உனக்கு என்ன தகுதி இருக்கு? முதல்ல நீ ஓவரா பேசுறதுக்கே உன் நாக்க வெட்டி உன்னை காலி பண்ணும் அப்படின்னு சொல்லுவான். இது கேட்ட உடனே டக்குன்னு இந்த நோபல் இருக்கால அவனுக்கு ஒரு மாதிரி பயமாயிடும். ஏன்னா அத்தனை பேருக்கு முன்னாடி ஒரு ராஜாவை எதிர்த்து நிக்கிறதுன்றது கண்டிப்பா சரியான விஷயம் கிடையாது. அது இன்னொரு ராஜா பண்ணா வேற, ஆனா ஒரு நோபலா இருந்து அவன் கண்டிப்பா அதை பண்ணிருக்கவே கூடாது. சோ இங்க இருந்து தப்பிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு வழி வேணும் அப்படின்னு சொல்லி அவன் யோசிச்சுக்கிட்டே இருப்பானா. அப்போ நம்ம கிரேட் சொல்லுவான், நீ ரொம்ப பயப்பட தேவையில்லப்பா, நான் ரொம்ப ரொம்ப கருணை உள்ள ஆளு, நான் கருணையின் உச்சம், அதனால உன்னை போனா போதும் மிச்சம் மீதின்னு விட்டுறேன். ஆனா நீ அதுக்கு ஒன்னே ஒரு விஷயம் மட்டும் பண்ணணும். என்ன சுத்தி இங்க நிறைய சோல்ஜர்ஸ் தெரியுறாங்கல்ல, என் சைட்ல ரெண்டு பக்கமும் இந்த சோல்ஜர்ஸ்ல யாரையாவது ஒருத்தர் நீ சூஸ் பண்ணு, அவங்களை எதிர்த்து சண்டை போட்டு நீ ஒருவேளை ஜெயிச்சிட்டேன்னு வச்சுக்கோவேன் உன்னை நான் உயிரோட விட்டுருவேன். ஆனா ஒருவேளை நீ தோத்துட்டேன்னு வச்சுக்கோவேன் நான் யாருன்றது எல்லாருக்கும் தானாவே புரிய வந்துரும் அப்படின்னு சொல்லுவான். இதை கேட்ட உடனே இன்னொரு ஒரு நோபல் சொல்லுவான், கிரிட் நீ எல்லாரும் ஏமாத்த பாக்குறியா? நீ ஒரு நைட் அந்த இடத்துல ஒளிச்சு வச்சு நீ எங்களை எதிர்த்து சண்டை போட வச்சு எங்களை அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறியா? ச்சே, இந்த மாதிரி கேவலமா அவன் நடந்துக்கிறவன் கேட்கும் போது அப்போடே நம்ம கிரிட் கேட்பான், டேய் உனக்கு என்ன காது கீது செவிடாயிடுச்சா? நான் என்ன சொன்னேன்? யாரை வேணாலும் சூஸ் பண்ணிக்கோன்னு தானே சொன்னேன், நீ எவனை வேணாலும் சூஸ் பண்ணி சண்டை போடு, சண்டை போட்டு ஜெயிச்சதுக்கு அப்புறம் நீ என்ன வேணாலும் பேசு அப்படின்னு சொல்லுவான். இப்ப இந்த நோபலும் மொத்த இடத்தையும் அப்படியே தொலாவ ஆரம்பிச்சிருவான். இந்த பக்கம் அந்த பக்கம் சொல்லி யாராவது ஒருத்தரை சூஸ் பண்ணணும். எல்லாருமே பக்காவான ஆர்மர்ஸ போட்டிருப்பாங்க. நம்ம பியாரோ முன்னாடி நிப்பாரு. சோ இவங்க எல்லாருமே பாக்குறதுக்கு ஒரு மாதிரி எப்படி கெத்தா தெரிவாங்க. இவங்களை எதிர்த்து சண்டை போட்டா கண்டிப்பா நமக்கு சாவுதான் அப்படின்றது அவனுக்கும் தெரியும். இருந்தாலும் ஒரு ஆவரேஜ் நைட்டை விட அவனும் ஸ்ட்ராங்கான ஆளு, அதனால யார் இருக்கிறதுலே வீக்கா இருப்பாங்களோ அவங்கள தான் சூஸ் பண்ணும் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணுவான். அப்பதான் நம்ம கிரிட் அவமானப்படுத்த முடியும்னு. இவன் மத்த யாரையாவது சூஸ் பண்ணியிருந்தா கூட அட்லீஸ்ட் ஜெயிக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருந்திருக்கும். ஆனா குருட்டு பையன் யாரை சூஸ் பண்றதுன்னு தெரியாம கரெக்டா நம்ம ஆஸ்மஃபுல சூஸ் பண்ணி வச்சிருப்பான். இப்ப நம்ம ஆஸ்மஃபுல பார்த்த உடனே எல்லாருமே முடிவு பண்ணிடுவாங்க, இவர் ஒரு சாதாரண சோல்ஜர் தான், இவரை போய் இவர் சண்டை போடுறாரு அப்படின்னு. இருந்தாலும் இப்போதைக்கு அந்த வயலட் கிங்டமோட அந்த நோபல் இருக்கால, அவனை பொறுத்த வரைக்கும் அவன் உயிரோட போறதுதான் முக்கியம். ஏன்னா அவன் ஓவரா வாய் விட்டுட்டால, அதனால நம்ம கிரிட்டையும் அவமானப்படுத்தணும், அதே நேரத்துல அவனும் ஸ்ட்ரென்த்தா இருக்கிறவன் அப்படின்றத காட்டணும். அதுக்கு தான் அந்த குருட்டு பையன் ஆஸ்மஃபுல சூஸ் பண்ணிருப்பான். இப்ப இன்னொரு பக்கம் மிச்சம் இருக்கக்கூடிய நோபல்ஸ் இருக்காங்கல்ல, அவங்க எல்லாரும் நம்ம மார்க்கஸ் டீமை பார்த்து கேட்பாங்க, நீங்க இந்த நார்த்லயே ரொம்ப ரொம்ப பெரிய நைட்டா இருந்தீங்க, ஆனா இந்த அளவுக்கு கேவலமா ஒரு துரோகியை போய் நீங்க சப்போர்ட் பண்றீங்களே, இந்த மாதிரி பண்றதுக்கு உங்களுக்கு கேவலமா இல்ல, நீங்க இதுக்கப்புறம் ஹிஸ்டரியில எப்படி பேசப்படுவீங்கன்றது அதை நினைச்சு உங்களுக்கு கவலையா இல்லையா அப்படின்ற மாதிரி கேட்பாங்க. அப்போ நம்ம மார்க்கஸ் டைம் சொல்லுவாரு, ஏற்கனவே இருந்த அந்த ராயல் ஃபேமிலி இருந்தானுங்கல்ல, அவனுங்க ரொம்ப ரொம்ப மோசமாயிட்டானுங்க, ஏன் கடைசியில அவங்களோட மக்களே அழிக்கிற அளவுக்கு நினைச்சிட்டாங்க. ஆனா அந்த மாதிரி இல்லாம மக்களோட பேச்சை கேட்கறதுக்குன்னு ஒரு ராஜா இப்ப இந்த எட்னலுக்கு கிடைச்சிருக்காரு. மக்களுக்காக யார் வேலை பாக்குறாங்களோ அவங்களுக்கு கீழே இருக்கிறதுல எனக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, அது என்னோட மருமகனாவே இருந்தாலும் பரவாயில்ல, அவருக்கு என்னோட லாயல்ட்டியை காட்டுவேன் அப்படின்னு சொல்லி நம்ம மார்க்கஸ் டைம் சொல்லுவாரு. இப்ப நம்ம ஆஸ்பஃபல் களத்துல இறங்கிடுவான். ஆக்சுவலி நம்ம ஆஸ்பஃபல் இருந்தால இதுக்கு முன்னாடி அவன் சஹாரான பேர்ல எப்படி இருந்தா அப்படின்றது நம்ம பியாரோவுக்கு நல்லாவே தெரியும். ஆனா எப்படி நம்ம பியாரோவோட வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் நடந்து அவர் நிறைய விஷயத்தை ஃபேஸ் பண்ணி இப்ப எப்படி ஒரு புது மனுஷனா மாறி இருக்காரோ அதே மாதிரி தான் நம்ம ஆஸ்பஃபலும் நிறைய விஷயங்களை ஃபேஸ் பண்ணி இப்ப அவனும் கொஞ்சம் கொஞ்சமா புது மனுஷனா மாறிக்கிட்டு இருக்கான். என்னதான் சஹாரான பேரோட ரெட் நைட்ஸ்ல செகண்ட் ஸ்ட்ராங்கஸ்ட் நைட்டா இருந்தாலும், ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கான ஒரு ஆளா இருந்தாலும், இப்போதைக்கு திரும்பி இந்த இடத்துக்கு வந்த உடனே நம்ம கிரிட்டு கீழே திரும்பி ஒரு காமன் சோல்ஜரா இருந்து தன்னை ப்ரூவ் பண்ணணும், தன்னோட ஒருத்த காட்டணும் அப்படின்னு சொல்லி நம்ம ஆஸ்மஃபல் யோசிச்சிருக்கான். ஆக்சுவலி நம்ம ஆஸ்மஃபலோட கேரக்டர் இருக்குல்ல, அது மட்டும் கொஞ்சம் கூட சேஞ்ச் ஆகல. அவனை பொறுத்த வரைக்கும் ஏதாவது ஒண்ணு அவனுக்கு சரியா வரல, பெர்ஃபெக்டா இல்ல அப்படின்னா அதை முதல்ல இருந்து திரும்பி செய்யணும்னு நினைப்பான். அதே மாதிரி தான் இப்பயும் அவன் நடந்திருக்கான். இது நம்ம ஆஸ்மஃபலோட அசைக்க முடியாத வில் பவரை காட்டுது. இப்ப இந்த நேரத்துல நம்ம டோபனும் போயிட்டு நம்ம லாவலை பத்தி கேட்பான், ஆக்சுவலா இப்படி ஒரு பிளான நீ தான் செட் பண்ணியா, கரெக்டா நம்ம ஆஸ்மஃபல் வந்து சண்டை போடுற மாதிரி அப்படின்னு. ஆனா நம்ம லாவல் எதுவுமே செட் பண்ணல. கரெக்டா நம்ம கிரிட் தான் இந்த ஒரு விஷயத்தை யோசிச்சிருக்கா. ஏன்னா அந்த இடத்துல இந்த மாதிரி மொத்தமா அப்படியே எல்லாரையும் ஆர்மர் போட்டு நிக்க வச்சா கண்டிப்பா அந்த ஒரு பைத்தியக்காரன் பியாரோ இல்ல ஆஸ்மஃபல் யாரையாவது ஒருத்தர் தான் சூஸ் பண்ணுவான்னு நம்ம கிரிட்டுக்கு ஏற்கனவே தெரியும். அதனாலதான் நம்ம கிரிட் தைரியமா நீ யாரை வேணாலும் சூஸ் பண்ணிக்கோன்னு சொன்னா. அது மட்டும் இல்லாம அங்க இருக்கக்கூடிய மிச்சம் இருக்கிற நைட்ஸ் இருக்காங்கல்ல, அந்த ஆர்மர் போட்டவங்க அவங்களுமே ரொம்ப ரொம்ப எலைட்டான ஆளுங்க தான். சோ அவங்கள சூஸ் பண்ணியிருந்தாலுமே கண்டிப்பா அவங்களால ஜெயிக்க முடியும்னு சொல்லி நம்ம கிரிட்டுக்கு ஒரு நம்பிக்கை இருந்துச்சு. சோ அதனாலதான் நம்ம கிரிட் இந்த மாதிரியான ஒரு விஷயத்த பண்ணியிருக்கா. இப்போ உடனே அந்த நோபல பார்த்து சொல்லுவான், இந்த ஃபைட்டை போடணும்னு முடிவு பண்ணது நீங்க தான், அதனால இதுக்கு எந்த முடிவு வந்தாலும் அதை நீங்க கண்டிப்பா ஏத்துக்கிட்டு தான் ஆகணும். அது மட்டும் இல்லாம இப்ப நீங்க ஒரு கிங்டமை ரெப்ரசென்ட் பண்ணி வந்திருக்கீங்கன்றதுனால நீங்க என்ன பண்ணாலும் அது உங்க கிங்டமே பாதிக்கும், அதையும் மறந்துடாதீங்க அப்படின்னு சொல்லுவான். ஆனா அந்த நோபல் என்னமோ ரொம்ப ரொம்ப தைரியமா தான் இருப்பான். ஏன்னா இந்த டியூவல்ல தன்னால தோக்கவே முடியாது, ரொம்ப ட்ரை பண்ணாலும் சரி கண்டிப்பா நான் தோக்க மாட்டேன், ட்ரை பண்ணி தான் தோத்து போகணும் அப்படின்ற மாதிரிலாம் யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா அதே மாதிரி தான் நம்ம ஆஸ்மஃபுல் யோசிப்பான், இவனை உயிரோடவே விடக்கூடாது அப்படின்னு. தன்னோட ராஜாவை எதிர்த்து ஒருத்தன் பேசிட்டான் அப்படின்னா அவனை காலி பண்ணியே ஆகணும்னு முடிவோட நம்ம ஆஸ்மஃபல் இருப்பான். இந்த ஒரு வார்த்தையை கேட்ட உடனே அந்த ஒரு நோபலுக்கு ரொம்ப கோவம் வந்துரும். ச்சே, ஒரு காமன் சோல்ஜர் நீ நீ என்னையும் ஓவரா எதிர்த்து பேசுறியா, உன்னை இப்பவே காலி பண்ற பாருன்னு சொல்லி ரொம்ப வேகமா அட்டாக் பண்றதுக்காக வருவான். ஆக்சுவலா எல்லாருமே யோசிச்சது என்ன அப்படின்னா, நம்ம ஆஸ்மஃபல் கண்டிப்பா தோத்து போயிருவாரு, ஏன்னா இவர் ஒரு காமன் சோல்ஜர், ஒரு நோபலை எதிர்த்து இவரால ஜெயிக்க முடியாது அப்படின்னு சொல்லி தான் எல்லாரும் யோசிச்சாங்க. ஏன் அந்த ஒரு நோபலுமே என்ன யோசிச்சானா, நான் ஒரு பெரிய ஆளு, நான் ஒரு நைட் அளவுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஆளு, இந்த மாதிரியான ஆளுங்கள்லாம் நான் ஒரே அட்டாக்ல காலி பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்லி ஒரு தன்னம்பிக்கையோட அப்படியே முன்னாடி அட்டாக் பண்றதுக்காக வருவான். ஆனா நம்ம ஆஸ்மஃபல் அந்த ஒரு அட்டாக்ஸை பிளாக் பண்றது மட்டும் இல்லாம ரொம்ப ரொம்ப எஃபோர்ட்லெஸ்ஸா சப்ஸ்டிக் சப்சிக்வெண்டான அட்டாக்ஸ் அடுத்தடுத்து கொடுக்க ஆரம்பிச்சிருவாரு. இதை அவன் எதிர்பார்த்திருக்கவே மாட்டான். ஏன் ஒரு கட்டத்துல அவனே ஓவர்வெல்ம் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. அவங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்கக்கூடிய அந்த ஸ்கில் இருக்குல்ல, அதோட டிஃபரன்ஸ் அப்படியே வெட்ட வெளிச்சமா தெரியும். அந்த அளவுக்கு அப்படியே இரவு பகல் அப்படின்ற மாதிரியான ஸ்கில் டிஃபரன்ஸ். அப்ப நம்ம ஆஸ்மஃபல்ல தோக்கடிக்க முடியாது, ஏதோ ஒண்ணு தப்பா இருக்கு அப்படின்னு புரிஞ்சுக்கிற அந்த நோபல் இங்க இருந்து ஓடணும் ட்ரை பண்ணுவான். ஆனா நம்ம ஆஸ்மஃபல் அப்படியே போக விட்டுருவாரா என்ன, டக்குன்னு அந்த ஸ்பீட் எடுத்து அவன் காலிலே குத்துவாரு. குத்துனது மட்டும் இல்லாம இப்ப அவனை பார்த்து சொல்லுவாரு, உன்னால இங்க இருந்து ஓடவும் முடியாது ஒளியவும் முடியாது, நீ எங்க இடத்துக்கே வந்து எங்க ராஜாவே எதிர்த்து பேசுறியா, உன்னை மொத்தமா இந்த இடத்துல இருந்தே காலி பண்ற பாருன்னு சொல்லி அடுத்தடுத்து கண்ணா பின்னான்னு வெட்ட ஆரம்பிச்சிருவாரு. அவனால ஒண்ணுமே பண்ண முடியாம அவன் பாட்டுக்கு அப்படியே கீழே விழுந்துருவான். இப்ப இதை பார்க்கக்கூடிய மிச்சம் இருக்கிற நோபல்ஸ் இருக்காங்கல்ல, அவங்களுக்குலாம் ஒரு பெரிய அதிர்ச்சி. யார் சாமி இவன், இவன் எப்படி இந்த அளவுக்கு சண்டை போடுறான் அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பாங்க. கிரிட், உனக்கு கேவலமா இல்ல, ஒரு நைட்டை சோல்ஜர் மாதிரி வேஷம் போட வச்சு அவனை வச்சு சண்டை போட்டிருக்கியே, உனக்கெல்லாம் அசிங்கமா இல்லையா அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட்டை பத்தி ஓவரா பேசுவாங்க. அப்படியே நம்ம கிரிட் சொல்லுவான், நீங்க முதல்ல என் பேரை சொல்லி கூப்பிடுறதே ஒரு பெரிய தப்பு, ஒரு நாட்டோட ராஜாவை இப்படிதான் நீங்க மரியாதை இல்லாம நடத்துவீங்களா, இருந்தாலும் நான் ரொம்ப ரொம்ப கருணை உள்ள ஆளு, ரொம்ப கருணை உள்ளம் கொண்டவன், அதனால உங்களை போனா போதுன்னு மன்னிச்சு விட்டுறேன், உங்களுக்கு இன்னொரு ஒரு வாய்ப்பு தரேன், நீ ஓவரா பேசுறீல, நீ உன்னோட ஆப்போனண்ட்டை நீயாவே சூஸ் பண்ணு, வேற யாரை வேணாலும் சூஸ் பண்ணு, அவனை எதிர்த்து சண்டை போட்டு ஜெயிச்சிட்டீனா அப்போ உன்னை உயிரோட விட்டுறேன் அப்படின்னு சொல்லுவான். இப்ப அடுத்து இவன் தேட ஆரம்பிச்சிருவான். அங்க இருக்கிற சோல்ஜர்லயே யார் வீக்கா இருப்பாங்க அப்படின்னு சொல்லி யோசிப்பான். ஆனா அவங்கள யார் வேணாலும் நைட்டா இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு, அதனால அவங்க வேணாம், அதுக்கு பதிலா வேற ஆளை சூஸ் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி தெளிவா சூஸ் பண்றேன்னு சொல்லி கரெக்டா நம்ம ஹுரோயை சூஸ் பண்ணுவான். ஏன்னா அவன் என்ன இருந்தாலும் ஒரு ஸ்பீக்கர் தான், வெறும் பேச்சு திறமை மட்டும் தான் இருக்கு, அவனை எதிர்த்து நம்மளால ஈஸியா ஜெயிச்சிட முடியும்னு யோசிப்பான். நம்ம ஹுரோயுமே தைரியசாலி தான், அதனால அவனுமே முன்னாடி மாதிரி இல்லாம இந்த சண்டையை உடனே ஏத்துக்கிடுவான். நம்ம ஹுரோயும் களத்துல இறங்கிடுவான். ஆனா இறங்கின உடனே எப்படி இந்த நோபல் அவனால முடிஞ்ச எல்லாத்தையும் பண்ண போறானோ அப்ப நம்ம ஹுரோயும் அவனோட எல்லா ஸ்கில்ஸையும் யூஸ் பண்ணும்ல, அதுக்காக தன்னோட பெட்டை மட்டும் தான் சமன் பண்ணுவான். ஒரே ஒரு சின்ன பெட்டு, அந்த வைவனை சமன் பண்ணுவான். அவ்வளவுதான், இவனுக்கு அப்படியே கதிகலங்கி போயிடும். ஐயோ என்னையா வைவனை சமன் பண்றீங்க, அது வந்து நான் ஒன்னு சூஸ் பண்ணலப்பா, உனக்கு பக்கத்துல ஒருத்தர் நிக்கிறாரே அவரை தான் சூஸ் பண்ணலாம்னு நினைச்சேன், ஜென்டில்மேன் நீ வந்துட்ட, அதை வந்து நீ இல்லப்பா அப்படின்னு சொல்லி முடிக்கிறதுக்குள்ள டக்குன்னு வைவனை வச்சு ஒரே ஒரு ஃபயர் முடிஞ்சு அவனை மொத்தமா எரிச்சே கொண்டுருவான் நம்ம ஹுரோய். ஏற்கனவே அவனுக்கு பதினஞ்சு பேர்ல மொத்தமா அந்த மூணு பேர் போனதுக்கு அப்புறம் பன்னெண்டு பேர் தான் இருந்தானுங்க. அதுலயும் ரெண்டு பேர் செத்து போயிட்டானுங்கல்ல, இப்ப வெறும் பத்து பேர் மட்டும் தான் இருக்கானுங்க. அவனுங்களுக்குமே என்ன பண்றதுன்னு தெரியாது. ஏன்னா அவனுங்க ஒரு லோ ரேங்கிங் சோல்ஜர்னு கூப்பிட்டானுங்க, பார்த்தா அவன் ஒரு நைட்டே ஈஸியா தோக்கடிக்கிறான். இன்னொரு பக்கம் சாதாரண ஸ்பீக்கர்னு கூப்பிட்டா அவன் ஒரு பெரிய வைவனை பெட்டா வச்சிருக்கான். இப்ப இதெல்லாம் பார்த்த உடனே அவனுங்க வேற ஒரு திட்டத்தை தீட்டுவானுங்க. அது என்ன அப்படின்னா, இப்போதைக்கு சகாரான பேர் தான் இந்த வெஸ்டர்ன் கான்டினென்ட்டோட ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கஸ்டான ஒரு கண்ட்ரி. சகாரான பேரோட அந்த பவர் இருக்குல்ல, அதை எதிர்க்கிறதுக்கு மிச்சம் இருக்கிற பதினாறு கண்ட்ரியால கூட சுத்தமா முடியாது.
ஆனா அதுல ஒரு வாய்ப்பு இருக்கு. ஆக்சுவலா இப்ப நம்ம கிரிட் இருக்கால, நம்ம கிரிட்டை யூஸ் பண்ணி நம்ம கிரிட்டை வச்சு சகாரான பேரை எதிர்த்தோம், நம்மளோட சப்போர்ட்டை கொடுத்தோம் அப்படின்னா அப்ப நம்ம சகாரான பேரை எதிர்க்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குல்ல, அந்த ஒரு சான்ஸை நம்ம விட்டுறக்கூடாதுன்னு சொல்லி யோசிப்பானுங்க. அது மட்டும் இல்லாம அவனுங்களுக்கு ஒரு விஷயம் நல்லாவே தெரியும், இப்போதைக்கு சகாரான பேரால தற்போதைக்கு எதுவுமே பண்ண முடியாது அப்படின்னு. ஏன்னா சகாரான பேரோட அந்த ட்ரூப்ஸ் இருக்குல்ல, அது எல்லாமே வேற வேற இடத்துல பிரிஞ்சிருக்கு. அவங்க எல்லாரும் ஒன்னா சேர்ந்து மொத்தமா சகாரான பேரை திரும்பி பலப்படுத்துறதுக்குள்ள நம்ம கிரிட்டு கூட சேர்ந்து இந்த ஒரு சான்ஸை யூஸ் பண்ணி அவனுங்களை மொத்தமா தாக்கிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பானுங்க. பேசிக்கா நம்ம கிரிட்டை யூஸ் பண்ணிக்கலாம்னு நினைப்பாங்க. இப்போ இந்த ஃபோல்டு கிங்டமோட நோபல் இருக்கால, அவ உடனே முன்னாடி வந்து மெஜஸ்டி எங்களை மன்னிச்சிருங்க, நாங்க இவ்வளவு நேரமா ரொம்ப ஓவராவே பேசிட்டோம், அது எல்லாத்துக்கும் எங்களை ரொம்ப ரொம்ப மன்னிச்சிருங்க. ஆனா இப்ப நாங்க மொத்தமா புரிஞ்சுக்கிட்டோம், உங்களோட பவர் என்னன்றது எங்களுக்கு நல்லாவே தெரிஞ்சிருச்சு. இனி நம்ம எல்லாரும் ஒரே ஒரு ஆலியன்ஸா இருந்து நம்ம நம்மளே பலப்படுத்திக்கலாம் அப்படின்ற மாதிரிலாம் அப்படியே பேசுவானுங்க. இவனுங்க பேசுறத பார்த்த உடனே நம்ம கிரிட்டுக்கு புரிஞ்சிருச்சு, நம்ம கிரிட்டோட பவரை பார்த்த உடனே தான் இவனுங்க பயந்து போயிட்டானுங்க. அதுவும் லிட்டரலா ரெண்டே ரெண்டு பேரோட பவரை பார்த்ததுக்கே இவனுங்க இந்த அளவுக்கு பயந்து போயிட்டானுங்க அப்படின்னு. ஆனா அப்புறம் நம்ம லாவல் என்ன சொல்லுவானா, அவனுங்க பேச்ச கண்டுக்காதீங்க, நீங்க அவார்டிங் செரிமனியா ஆரம்பிங்க அப்படின்னு. இப்ப இவனுங்க தானாவே வலிக்கு வரானுங்க. இருந்தாலும் நம்ம லாவல் ஏன் இவனுங்களை கண்டுக்கவே வேணாம்னு சொல்றான்னு நம்ம கிரிட்டுக்கு ஃபர்ஸ்ட் ஒரு புரியாது. இருந்தாலும் நம்ம லாவல் சொல்றான்ல, அதனால கண்டிப்பா பின்னாடி ஏதாவது காரணம் இருக்கும், நம்மளும் இதை ஒத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கிரிட்டும் இவனுங்களை கண்டுக்கவே மாட்டான். டக்குனு அவன் பாட்டுக்கு திரும்பி இப்ப அவார்டிங் செரிமனி ஆரம்பம் அப்படின்னு சொல்லிடுவான். இதை கேட்ட உடனே அவனுங்க பத்து பேருக்குமே ஒரு பெரிய அதிர்ச்சி. அது மட்டும் இல்லாம முக்கியமா அந்த ஃபோல்டு கிங்கமோட ஆள் இருக்கான்ல, அவன் தானே முன்னாடி வந்து பேசினான் அந்த நோபல், அவனுக்கு தான் இருக்கிறதுலே ஒரு பெரிய அதிர்ச்சி, ஒரு பெரிய அவமானமா போயிடுச்சு. ஏன்னா அவன் அந்த அளவுக்கு வந்து ஒரு பெரிய ஸ்பீச் எல்லாம் கொடுத்து நம்ம கிரிட் அதை கண்டுக்காம போயிட்டான். இப்ப நம்ம கிரிட் அந்த அவார்டிங் செரிமனி ஆரம்பிச்ச உடனே ஃபர்ஸ்ட் இருக்கிறதுலே ஹையஸ்ட் கான்ட்ரிபியூட்டரான நம்ம லாவலுக்கு தான் ஒரு அவார்ட் கொடுக்கணும்னு முடிவு பண்ணுவான். அதுக்காக நம்ம லாவலுக்கு டியூக் அப்படின்ற டைட்டில கொடுக்கறது மட்டும் இல்லாம எக்ஸ்ட்ராவா இன்னொரு ஒரு கான்ட்லெட்டையும் கொடுப்பான். அதுவும் அவன் கையாலே செஞ்ச ஒரு கான்ட்லெட். இது என்னடா இது, இது சாதாரணமான கான்ட்லெட் தானே, இதுக்கு என்னடா அவ்வளவு பெரிய சீனா அப்படின்னு சொல்லி அவனுங்க யோசிப்பானுங்க. ஆனா நம்ம கிரிட் செஞ்சா அது அவ்வளவு சாதாரணமா இருக்குமா என்ன? கண்டிப்பா சாதாரணமா இருக்கும். நிறைய முறை அந்த மாதிரி தான் நடந்திருக்கு. ஏன்னா நம்ம கிரிட்டுக்கு இந்த கேம் அந்த அளவுக்கு லக்கால எதுவும் கொடுக்காது. ஆனா இந்த தடவை அது சாதாரணமான விஷயம் கிடையாது, அசாதாரணமான விஷயம். ஏன்னா பர்டிகுலரா இந்த ஒரு கான்ட்லெட்டை நம்ம கிரிட் அந்த கிரேட் டீமன் பெலியல் இருக்கால அவளோட அந்த ஐட்டம் டிராப்ல இருந்து செஞ்சிருக்கான். அதனால இருக்கிறதுலே பவர்ஃபுல்லான கான்ட்லெட்டா இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த ஒரு விஷயத்தை போடுறதுக்காக அந்த கிரிஞ்சான காஸ்டியூமை வேற டக்குன்னு இந்த லாவல் உடுத்திக்கிடுவான். அதை உடுத்திட்டு லைட்டா ஒரே ஒரு அப்படியே சின்ன ஸ்லாஷ் பண்ண உடனே அந்த இடத்துல ஒரு ஃபயர் அப்படியே பத்திக்கிறோம், ஒரு வல்கனோ எரப்ஷன் மாதிரி டக்குன்னு அந்த இடத்துல ஃபயர் உருவாயிடும். சோ வெறும் இது சாதாரண கான்ட்ராக்ட் மட்டும் கிடையாது, உண்மையிலேயே ஒரு பவர்ஃபுல்லான கான்ட்ராக்ட் தான் அப்படின்றது இவங்களுக்கு இப்பதான் புரிய வரும். இப்போ உடனே இது எல்லாத்தையும் கூட்டத்துக்கு நடுவுல இருந்து பாத்துக்கிட்டு இருக்கிற ஒரு ஆள் இருக்கான்ல, அவ உடனே யோசிப்பான், எம்பேருக்கு கண்டிப்பா ஒரு பெரிய ஆபத்தா வருவான் அப்படின்னு. ஆக்சுவலா இவன் யார் அப்படின்னா இவனோட பேரு ரைடான். இந்த ரெட் நைட்ஸ் இருக்கானுங்கல்ல, சகாரான பேரோட ரெட் நைட்ஸ், அவனுங்கல்ல சிக்ஸ்த் நம்பர்ல இருக்கிற ரைட் இவன். ஏற்கனவே நைன்த் நம்பர்ல இருக்கிற நைட் வந்து நம்ம பார்த்திருப்போம். இப்ப சிக்ஸ்த் நம்பர்ல இருக்கிற நைட்டும் வந்திருக்கான். ஆக்சுவலா இவன் வரும்போதே கரெக்டா இந்த இடத்துல மூணு ரெபகா சர்ச்சோட டெம்பிள்ஸ் இருக்கிறத கவனிச்சான். ஆக்சுவலா ஒரு சிட்டில மூணு ரெபகா சர்ச்சோட டெம்பிள்ஸ் இருக்கு அப்படின்னா அப்ப ரெபகா சர்ச் இவனுங்களுக்கு மொத்தமா சப்போர்ட் பண்றாங்க அப்படின்றத எடுத்துக்கலாம். ஏன் அந்த கிரேட் டீமன் வெளியில் இருக்குல்ல, அவளை உண்மையிலேயே நம்ம கிரிட் தோக்கடிச்சிருக்க மாட்டான், அது ஒரு வதந்தியா தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி இவன் யோசிச்சுக்கிட்டு இருந்தான். ஆனா இப்ப இந்த ரெபகா சர்ச்ல இங்க வரானுங்க அப்படின்னா மேபி அது உண்மையா இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்கு. என்னதான் வந்து பெலியல் ஒரு லோ ரேங்கிங் கிரேட் டீமனாவே இருந்தாலும் அதை தோக்கடிக்கிறது அவ்வளவு சாதாரணமான விஷயம் கிடையாது. சோ இந்த மாதிரி ஒருத்தன் கண்டிப்பா என்னைக்காவது ஒரு நாள் பிரச்சனையா மாறியே தீர்வான். அது மட்டும் இல்லாம இவனும் ஒரு லெஜெண்ட் வேற. சோ இவன் என் பேருக்கு ஒரு வேரியபிளா வந்து நிப்பான். இவனை இப்பவே மொத்தமா காலி பண்றது, இவனோட ஆசை எல்லாத்துக்கும் இப்பவே அணக்கட்டுறது தான் சரியா இருக்கும்னு சொல்லி இவனும் அப்படியே முன்னாடி சண்டை போடுறதுக்காக போவான். ஆனா அடுத்து வர ஆளோட அந்த பேர் இருக்குல்ல, அது கேட்ட உடனே டக்குன்னு ஸ்ட்ரக் ஆயிடுவான். ஏன்னா அடுத்து வரது பியாரோ. ஏன்னா பியாரோ யார் அப்படின்றது சஹாரான பேர்ல இருக்கிற அத்தனை பேருக்கும் தெரியும். இப்போ நம்ம பியாரோ இருக்கால, அவனுக்கு மார்க்வஸ்ட் அப்படின்ற டைட்டில கொடுக்கறது மட்டும் இல்லாம தன்னோட கையாலே செஞ்ச லெஜெண்டரியான ஃபார்மிங் எக்யூப்மெண்ட்ஸையும் கொடுப்பான் நம்ம கிரிட். நம்ம பியாரோ ஆஸ்மஃபல் இவங்க கேப்டன்ஸா இருந்தப்பதான் இந்த ரெட் நைட்ஸ் அடுத்த கட்டத்துக்கு போச்சு. சோ அந்த மாதிரியான ஒரு பியாரோவா இங்க இருக்காரு அப்படின்னு சொல்லி இவனுக்கு ஒரு மாதிரி லைட்டா ஒரு பயம் இருக்கும். இருந்தாலும் இவன் பியாரோவோட ஸ்ட்ராங்கான ஆள் அப்படின்னு சொல்லி யோசிப்பான். ஏன் அப்படின்னா இப்ப இருக்கக்கூடிய அந்த ஏழு நைட்ஸ், அதாவது ஏழு நம்பர்ல இருக்கிற நைட்ஸும் அதுக்கு மேல இருக்கக்கூடிய அந்த ரெட் நைட்டோட கேப்டன், இப்ப இவனுங்க எட்டு பேருமே நம்ம பியாரோவை விட ஸ்ட்ராங்கான ஆட்களாம். அப்ப நம்ம பியாரோ ரெட் நைட்ஸோட கேப்டனா இருந்தார்ல, அந்த பியாரோவை விட ஸ்ட்ராங்கான ஆட்களாம். சோ ஒருவேளை இது உண்மையான பியாரோவாவே இருந்தாலும் கண்டிப்பா என்னால தோக்கடிக்க முடியும் அப்படின்னு சொல்லி யோசிப்பான். அப்போ உடனே நம்ம பியாரோ இருக்கார்ல, அவரு அந்த ஃபார்மர் அப்படின்றத அங்க சொல்லிடுவாரு. அதை சொன்ன உடனே பின்னாடி இருக்கக்கூடிய அந்த ஃபோல்டு கிங்டமோட நோபல் அவ உடனே அப்படியே ஏளனமா கேட்பான், ச்சே ஒரு ஃபார்மருக்கு மார்க்கஸ் டைட்டில போய் கொடுக்குறியா, உனக்கு என்ன மூளையில குழம்பி போச்சா, நீ எல்லாம் முட்டாள்தனமான கூட்டமா இருக்கீங்களே அப்படின்னு. இந்த ஒரு வார்த்தையை கேட்ட உடனே டக்கு நம்ம பியாரோ அவரோட கில்லிங் இன்டென்ட்டை ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவாரு. இப்ப நம்ம பியாரோ நடந்து வரதை பார்த்த உடனே அவனுக்கு ஒரு பெரிய ஜர்க்கு, ஐயோ நம்ம தெரியாம வாயை விட்டுட்டோமோ, என்னடா நடக்க போகுது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். ஆனா நம்ம பியாரோ அவனை ஒண்ணுமே பண்ண மாட்டாரு. கரெக்டா முன்னாடி வந்து எப்பா கொஞ்சம் தள்ளி நில்லுப்பா அப்படின்னு சொல்லிட்டு அந்த இடம் டேமேஜ் ஆயிருக்கும்ல அந்த ஃபயர்னால, அந்த ஒரு இடத்த திரும்பி மொத்தமா சரி கட்டி அந்த இடத்துல பயிர் எல்லாத்தையும் வரைய வள வச்சிருவாரு. இப்ப நம்ம லவல் நம்ம கிரிட் கிட்ட சொல்லுவான், இதான் சரியான நேரம், இப்ப பேச ஆரம்பிங்க அப்படின்னு. இப்போ உடனே நம்ம கிரிட்டும் ஃபோல்டு கிங்டம் சேர்ந்த அந்த பேரன், நீங்க உங்களுக்கு என்ன வேணும், நீங்க ஓவர் கிங்டம் கூட வந்து சேரணும் அவ்வளவுதானே, உங்களுக்கு ஒரு அலையன்ஸ் தானே வேணும் அப்படின்னு சொல்லி கேட்பான். இது கேட்டோட அவனும் அப்பாடியோ இதாண்டா சரியான சான்ஸ், இதை யூஸ் பண்ணிக்கிட்டே ஆகணும் அப்படின்னு சொல்லி, ஆமா ஆமா ராஜா நீங்க அதை தான் பண்ணி ஆகணும், எங்க கூட அலையன்ஸ்ல சேர்ந்தீங்க நம்ம எல்லாரும் ஒன்னா சேர்ந்தே வளரலாம், நம்மளோட பலத்தை இன்னும் அதிகப்படுத்தலாம், ஏன் சஹாரன் பேர் கூட நம்மளால எதிர்த்து நிக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம கிரிட்டுக்கு ஆசை வார்த்தைகளை காட்டணும்னு நினைப்பான். இப்ப இந்த சுச்சுவேஷனை பாத்துக்கிட்டு இருக்கிற அந்த ரெய்டான் இருக்கால, அவன் என்ன யோசிப்பானா, இது கண்டிப்பா உண்மையான பேரோவா இருக்க முடியாது, ஏன்னா உண்மையான பேரோ ஸ்வாட யூஸ் பண்ற ஆளு, ஆனா இவர் என்னமோ பார்க்க ஃபார்மர் மாதிரி இருக்காரு, ஃபார்மிங் டெக்னிக்ஸ் தான் யூஸ் பண்றாரு, சோ இது உண்மையான பேரோ கிடையாது, அந்த ஒரு பேர் வச்சிருக்கிற ஒரு ஃபார்மர் அவ்வளவுதான். சோ இவரை பார்த்து நம்ம பயப்படணும் அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாம இந்த ஃபோல்டு கிங்டம் தான் அவனுங்களும் சரி நம்ம கிரிட்டும் சரி, இவனுங்க எல்லாரையும் மொத்தமா காலி பண்ணாதான் இந்த எம்பையருக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லி யோசிச்சுக்கிட்டு இருப்பான். இப்ப இவனும் அவனோட ஆராவை ரிலீஸ் பண்ண ஆரம்பிச்சிருவான். கரெக்டா ரெடியா இருப்பான். தன்னோட ஸ்டார் டெஸ்ட்ராயிங் டெக்னிக்கான சோலார் ஸ்லாஷ், இது அவனோட ஒரு பவர்ஃபுல்லான டெக்னிக். இந்த ஒரு டெக்னிக்கை யூஸ் பண்ணி எல்லாரும் ஒரே அட்டாக்ல காலி பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லி யோசிப்பான். கரெக்டான டைமிங் பார்த்துட்டு வெயிட் பண்ணிக்கிட்டே இருக்கும் போது அப்புறம் நம்ம கிரிட் யாரும் எதிர்பார்க்காத மாதிரி ஒரு விஷயம் சொல்லுவான். ஆக்சுவலா நீங்க சேரணும்னு ஆசைப்படுறது என்னமோ சரிதான், அலையன்ஸ்லாம் நல்லா தான் இருக்கு, ஆனா அதுல சேர்றதுக்கு எனக்கு விருப்பம் இல்ல, சாரி மன்னிச்சிருங்க அப்படின்னு. அப்போ அந்த பேரனும் கேட்பான், அப்படின்னா அப்படின்னா நீங்க என்ன சொல்ல வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, அப்படின்னாவா அப்படின்னா நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னா முதல்ல அதுக்கு முன்னாடி இதை பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு டக்குன்னு தன்னோட மாஸ்டர் பீசஸ் எல்லாத்தையும் காட்டுவான். தன்னோட ஸ்ட்ராங்கஸ்டான வெப்பன்ஸ் இது எல்லாத்தையும் காட்டிட்டு, இப்போ உங்களுக்கு தெரியுதுல இது எல்லாமே எங்களோட மாஸ்டர் பீஸ், இதுதான் ஓவர் ஹெட் கிங்டமோட பவர், இந்த ஒரு பவரை அப்படியே யாரோ ஒருத்தருக்கு என்னால தூக்கி கொடுத்துட முடியாது, இந்த ஒரு பவர் தான் கான்டினென்ட்லேயே பெஸ்ட் அப்படின்னு என்னால தெளிவா சொல்ல முடியும், இந்த ஓவர் கேட வச்சு என்னால சகாரான பேரையும் ஒரு நாள் கண்டிப்பா எதிர்க்க முடியும், அதனால இந்த ஆலியன்ஸ் எல்லாம் ஒர்த்தே ஆகாதுப்பா, ஆக்சுவலா நீங்க எல்லாரும் மொத்தமா ஓவர் ஹெட் கிங்டம்க்கு கீழே வந்துருங்க, ஏன்னா நீங்களா ஒண்ணு எனக்கு ஈக்குவலான ஆளே கிடையாது அப்படின்னு சொல்லுவான். இது கேட்டோன்னே அவனுங்களுக்கு என்னடா இவன் ஒரு பைத்தியக்காரனா இருப்பானோ அப்படின்னு சொல்லி தான் தோணும். ஏன்னா ஏற்கனவே இருக்கக்கூடிய ஒரு பதினஞ்சு கண்ட்ரி அவனுங்க எல்லாரும் ரொம்ப வருஷமா இருக்கானுங்க, ஆனா புதுசா இப்போ வர ஒரு கண்ட்ரி மொத்த பதினஞ்சு பேரையும் தன்னோட கால்ல வந்து விழுங்க அப்படின்னு சொன்னானா அவனுங்களுக்கு கேட்கறதுக்கு எப்படி இருக்கும்? அந்த மாதிரி தான் அவனுங்களுக்கு அவனுங்க யோசிப்பானுங்க. ஆனா நம்ம கிரிட்டால இதை பண்ண முடியும். நம்ம கிரிட்டுக்கு அதுக்கான நம்பிக்கையும் இருக்கு, இந்த சேலஞ்சை ஏத்துக்கிறதுக்கான தில்லும் இருக்கு. இந்த ஒரு சேலஞ்சை நம்ம கிரிட் கம்ப்ளீட் பண்ண போறானா இல்லையான்றத நம்ம அடுத்த ஒரு சாப்டர்ஸ் பார்த்து தெரிஞ்சுக்கிடுவோம். சோ அடுத்த சாப்டர்ஸ்ல உங்களை சந்திக்கிற வரைக்கும் சைனோரா கைஸ், அரிகத்தோ கோசைமஸ்.